8, 7, 6, 5, 4, 3, 2.
Hello மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் புல்லுக்காட்டு வலசங்கிற ஒரு ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க இந்த ப்ரோக்ராம் நடக்கு. இந்த ப்ரோக்ராமோட மெயின் மோட்டிவே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் அதுலேருந்து அவாய்ட் பண்ணுறது தாங்க. அதுக்கப்புறமா நம்ம பாரம்பரிய கலையை ஊக்குவிக்கிறாங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு 6 மணி நேரம் நிற்காம வந்து சிலம்பம் சுற்றுறதா சொல்லியிருந்தாங்க. நம்மளால் வந்து ஒரு 5 நிமிஷம் கூட சுற்ற முடியாதுங்க. எனக்கெல்லாம் சிலம்பமே சுற்ற தெரியாது, எப்படின்னு தான் தெரியல. வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க நடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 o'clock ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லாரையும் கரெக்டான லைனில் போய் நிற்க சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சிலம்பம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், குட்டி குழந்தையிலேருந்து மேரேஜ் ஆனவங்க வரைக்கும் இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்போ காலையில் 8 மணி தான் ஆச்சு. சரியான வெயில் அடிக்குங்க. காலையில் 8 மணிக்கே சரியான வெயில் அடிக்கி. அப்படி இருந்தாலுமே நம்ம பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு பாப்பா கிறங்கி வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா அதுக்கு கொஞ்சம் வாட்டரை கொடுத்து அதுக்கப்புறம் நான் திரும்பியும் போய் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திரும்பியும் அந்த பாப்பா போயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கல ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் டைம் பார்த்தீங்கன்னா 1:10 கிட்ட ஆயிடுச்சு. நிற்காம சுற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிக்குங்க. உண்மைக்குமே சொல்லப்போனால் எனக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல, அப்படி ஸ்வெட் ஆற ஆரம்பிச்சிருச்சு. நானும் உங்களை மரத்து கீழே வந்து உட்காந்துட்டேங்க. அதுக்கப்புறமா அவங்க பேரண்ட்ஸ்லாம் வாட்டர் ஜூஸ் அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியுமே அவங்க சுற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைக்கெலாம் அந்த வெயிலை தாங்க முடியலங்க. அதுக்கு ஒரு அக்கா நல்ல ஐடியா பண்ணாங்க. வாட்டர் can கேப்பில் வந்து ஸ்மால் ஸ்மால் கோலா போட்டு அப்படி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி ஈவானாக நின்று வந்து இவங்க வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அதில் நிறைய பேர் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்கங்க. சிலம்பம் சுற்றிக்கிட்டே டான்ஸ்லாம் ஆடிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க உண்மைக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. மணி பார்த்தீங்கன்னா 1:30 கிட்ட ஆயிடுச்சு. இந்த வெயில்லையுமே இவங்க இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு போராடி இவங்க ஃபைனலி இந்த ப்ரோக்ராமை முடிக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஸ்டேஜ்லேருந்து கவுண்ட் டவுன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
7, 6, 5, 4, 3, 2, 1. தொடர்ச்சியாக 6 மணி நேரம் சிலம்பத்தின் 6 விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி சூழல் உலக சாதனை படைத்துள்ளீர்கள். கடுமையான வெயிலின் மத்தியிலும் எந்த விதமான களைப்பும் இல்லாமல், களைப்பு இருந்தாலும் சோர்வு இருந்தாலும் அதை சிலம்பம் சுற்றுவதில் காட்டாமல் தொடர்ந்து
லாஸ்ட்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறமா ஒரு சின்ன டான்ஸ் மாதிரி வச்சு ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பீப்புள் மேலே தாங்க இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா அவார்ட் ஃபங்க்ஷனில் அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக எல்லாருமே வந்து அவார்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக இந்த ஃபங்க்ஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் பார்த்துக்கிட்டது. இவங்களை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு நடக்கிற விழாவுக்கு முழுக்க முழுக்க அவர் ஒரு ஆளாவே இருந்து பண்ணாரு. ஸோ அந்த இடத்துல சொல்லி ஆகணும். இன்னும் பல விருதுகள் இதே போல் கிடைக்கணும் அப்படின்னு எங்க எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தொடர்ந்து தமிழ்.
மூணாவது படிக்கிற குழந்தை வந்து உலக சாதனை பண்றதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இருக்காங்க. இந்த வயசுல இந்த உலக சாதனை பண்றதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சோழன் சொல்ற கட்ஸ் நன்றி. ஜி வசந்த்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி.
நானும் என் பையனும் சிலம்பம் கற்றுட்டு இருக்கோம். எனக்கும் கற்றுக்கணும்னு ஆசை, அதனால அவன் கூட சேர்ந்து நானும் ஜாயின் பண்ணேன். இன்னைக்கு வந்து சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் ரெண்டு பேருமே அச்சீவ் பண்ணியிருக்கோம். விடாமல் 6 மணி நேரம் சுற்றி. அதாவது சாதிக்கிறதுக்கு வயசு பெரிய விஷயம் கிடையாது. எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து தமிழ் கலையை கற்றுக்கணும்னு ஆசையில் சேர்ந்து இன்னைக்கு நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன்.